நன்றி நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. ஐயோ வேணாம்படி, பாவம்படி. எவ்வளோ கொடுமை செஞ்சாலும் இதா அவ இல்லை. மூணு நாளா மூணு நாளாக இல்லை. அவங்க பாவம் சோறே திங்கலை. ஆனால் இங்கே வரவே இல்லை. நான் இந்த காலையில் தான் நைட்டு கூப்பிட்டாங்க, என்னால் வர முடியாது. ஞானம் சக்தி பீடம் ஐயா வரந்து வாங்க மறக்கல சிக யானை பத்தி பீடம் ஐயா சாமிக்கு முத்தம் கொடுத்துட்டேன். என்ன வீட்டுக்கு இருந்தால் இப்போ தான் போனேன். நைட்டு வர சொன்னான் அந்த சபரி பையன், என்னால் முடியாதுடான்ட்டேன். இப்போ தான் போனேன். போயிட்டு அதை கூட்டி விட்டுட்டு அந்த சோறை மட்டும் வடித்து விட்டுட்டு இப்படி வந்துட்டேன். அவ்வளோதான். பாவம்னு நீ யாரை சொல்கிற? இந்த வெடிகுண்டுப்பா, வெடிகுண்டு அந்த பையங்க ரெண்டு பேர் பாவம் இல்லையா? வெடிகுண்டு ஆமாம், நான் மட்டும்தான் சாப்பிட்டேன். வெடிகுண்டு ப அவ திமிர்க்காரிதேன் அந்த பிள்ளைங்க. பாய் ஆயா. ஆ வருகிற பௌர்ணமி சாலையோர மக்களுக்கு அன்னதானம் போட போகிறாரு சக்தி போட ஐயா. நம்ம எல்லா பேர் வந்து நெய்வேலிக்கு நம்ம போகிறோம், சரிங்களா? நீங்கள் நெய்வேலிக்கு யார் யார் வரீங்கன்னு சொல்லுங்கள், ஆயா கூட்டிகிட்டு போகிறேன். நம்ம ஐயாவுக்கு வந்து அன்னதானம் போடுறாரு. நம்மளால் முடிஞ்ச உதவியை இங்கேருந்து செய்வோம். பாட்டி எனக்கு ஸ்பேனர் வேணாம். ஏன்? ஆ சரிப்பா. அம்மு நீ ஒர்க்கு பார்த்தியா? நான் பார்க்கல, ஒர்க்குக்கெல்லாம் போகலை. நெய்வேலி இல்லை, காஞ்சிபுரத்தில் பௌர்ணமி என்று. சரி சார், சரி சாமி. சூர்யா ரொம்ப அரிப்பு. ஏன் உனக்கு ரொம்ப அரிப்பு இருக்கு? எப்படா அங்கிட்டு நீ மொதல் ஊர் வம்பிழுத்து விட்டு போயிடாத நீ பாட்டுக்கு போடா கோழிக்கடா. ஆமாம் ஐயா, உங்கள் நல்ல மனசுக்கு கொடுக்கு கொடுத்ததும் நீங்கள் நூறு வருஷம் நல்லா இருக்கணும். எப்பா நெசமாப்பா ஐயா வணக்கம் ஐயா வணக்கம். நெசமாத்தப்பா, அவ என் மகண்டு நான் கூட செய்யலை. சத்தியமா அந்த குலதெய்வ தெரிய மகண்டு கூட நான் செய்யலை. இந்த ரெண்டு பையங்கள் பாவம். நான் என் வீட்டில் வந்து காமிக்கிறேன் அப்புறமேட்டுக்கு லைவ் போட்டு. மீன் குழம்பு பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்க, சோறு கொடுத்தாங்க, அப்புறம் என்ன கொடுத்தாங்க, பொரிச்ச மீன் கொடுத்தா, ரசம் கொடுத்தா எங்கள் சித்திக்காரி. அதை பூரா அப்படியே வச்சுட்டு வந்திருக்கேன்ப்பா தெரியுமா? காலையில் கூட நான் தொட்டு கூட பார்க்கல. போனால் கெட்டு போயிடும். நான் அம்புட்டை எடுத்து கீழே தான் கொட்டணும், வேறு வழி இல்லை. சரிங்க, நம்ம பிள்ளைன்னு கூட நான் பார்க்கல. இது ஒரு தர்ம தர் தர்மம் சத்திப்பீட ஐயா. இங்கே ஒரு தர்ம தர்மம் தர்மம் நடக்குது. என்ன செய்யாம தலையெழு. ஆ சரிங்க சாமி. ஆ.
ஹாய், வாங்க வாங்க. நான் போயிட்டு வரவா? முடிச்சுக்கிறேன். எல்லாரும் சிந்திக்க சிந்தித்து வாழுங்கள். யோசித்து யோசித்து எதை செய்யுங்க, சரிங்களா? அடுத்தவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்காதீங்க. நமக்கு எது தோணுதோ, உண்மை எதுவோ அது ஜெயிக்கும். என்னைக்கும் உண்மை எதுவோ அது ஜெயிக்கும். இப்போதான் இப்போ ஃப்ரீயாக ஆனேன். நிலா என்ன பண்ணுற? ஓகே ஆயா, பாய். ஏன் என்னாச்சு? என்ன சிந்தித்து வாழுங்கள். சிரித்தவர்களை நம்பாதீர்கள். சிந்தித்து யோசித்து வாழுங்கள். தன் புத்திக்கு வாழுங்கள். ஒருத்தர் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போய் சண்டை போடாதீங்க. ஒருத்தர் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போய் தேவையில்லாமல் கெட்ட பேர் ஆகாதீங்க. நமக்கு எது தோணுதோ அதை பண்ணணும். ஓகேயா? ஆ சிக்கா குஞ்ச வெட்டி எந்தாடா கோழிக்கடை உன்னை நான் இது பண்ணுவாடா, உன் குஞ்சத்தை அறுக்கணும் மொத வேலையா. அன்பு சாப்பிட்டீங்களா? சரி. All boys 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 girls boys. பாவம் சஞ்சு அதுக்கு மொ மொபைல் உடஞ்சிருச்சு நிலா. யாருக்கு யாருக்கு உடஞ்சி போச்சு? எஸ். ஆ எப்படி? ஆ சரி, நான் இப்போத்தான் சாப்பிட்டேன் மகேஷ். சரி, பட்டன் மொபைல் தான் யூஸ் பண்ணுது சஞ்சு. தெரியலையே யாரும். ஆ எல்லாருக்கும் boys boys. Thank you thank you. Daily வாங்க ஆயாவுக்கு.